ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்கா வீட்டுக்காருக்கு இறந்த நாள், அவருக்காக வேண்டிக்கலாம். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஸ்வீட்டு, ரசகுல்லா ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்கும், பெங்காலி ஸ்வீட்டு அவருக்கு. அதுக்கப்புறம் புதினா ரைஸு. இன்றைக்கி ஃப்ரைடே, நான் கவுச்சி சாப்பிட மாட்டேன், அதனால் புதினா ரைஸு. ஃபலூடா, மாம்பழ ஃபலூடாங்க, இது மேங்கோ ஃபலூடா. அதுக்கப்புறம் தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி கண்டிப்பாக வைக்கணும். யார் இது பண்ணாலும் தண்ணி வைங்க. தண்ணி வச்சுட்டு தான் சாப்பாடே வைக்கணும். அப்புறம் பீஃபு, பெப்பர் பீஃபுங்க. அதுக்கப்புறம் பீஃபு பிரியாணி, அவிச்ச முட்டை. இங்கே பார்த்திங்கன்னா ரைத்தா. அவருக்கு தயிர் பிடிக்காது, வெங்காயம் தான் பிடிக்கும். ஸோ அதனால் வெங்காயம் வெட்டி அவர் அப்படி தான் சாப்பிடுவார் பிரியாணிக்கு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே நம்ம செய்யணும். அதனால் அப்படியே அவருக்கேற்ற மாதிரியே வச்சுருக்கேங்க. அவர் நித்திய இளைப்பாட்டி தந்துடணும்னு வேண்டிக்கலாம். எல்லாமே வாங்க சாப்பிடலாம்.